கடலொரு டிவி நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகின்ற மூன்று கிரக பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொன்னோம் இந்த மூன்று கிரக பயிற்சியில் சுப கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் இந்த குரு பகவான் சிவராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ளே எப்போ போகிறாரோ அதுதான் குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது அப்போ இந்த குரு பகவான் எப்பொழுது நம்ம சபரா விட்டு மிதனராசிக்கு போகிறாருங்கிறத பஸ்ட் தெரிஞ்சுக்கணும் பார்த்திங்களா அதாவது கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் வந்து மிதனராசிக்குள்ளே ராசிக்குள்ளே நுழைகிறாரு இந்த குரு என்று அழைக்கப்படுகின்றவர் சுப கிரகமாக கருதப்படுகிறார் தேவர்களின் குரு தேவர்கள்னு சொல்வோம் பார்த்தீங்களா அந்த தேவர்களுக்கே குருவாக இருக்கக்கூடிய நம்மளுடைய குரு பகவான் சுப கிரகமாக நவகிரகங்களில் இயற்கை சுப கிரகமாக இருக்கிறார் இப்போ நம்ம எல்லா இடங்கள்லேயும் போய் நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் என்று சொன்னாலே நம்மளுடைய ராசியில் அல்லது நம்மளுடைய லக்கணத்தை குரு பார்க்காரா அப்போ கோச்சார ரீதியாக குரு பார்வை நம்மளுடைய எந்த விஷயத்துக்காக நம்ம நோக்கிறோமோ அந்த விஷயங்களில் குரு பார்வை இருக்காந்தான் ஜோதிடர் எல்லாமே பார்க்குறாங்க ஸோ இப்போ ந நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா மனித சாதாரணமாக ஜோதிடம் பார்க்குற மனிதர்களுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க பேசிக்காகவே நம்மளுடைய நேர்களுக்கே பல பேருக்கு தெரியுது குரு பார்வை என்ன குருவோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறது இயல்பாகவே கற்றுக்கிட்டாங்க ஏன்னால் இப்போ அதுக்கெலாம் மெயின் காரணம் என்னென்னா யூடியூப் சேனல் என்ற ஒரு அற்புதமான செயல்பாடு யூடியூப் சேனல்னு ஒரு விஷயம் இல்லைன்னா யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ இல்லை கிரகங்களுடைய பார்வை கிரகங்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே தெரிஞ்சுக்கிறவே முடியாது ஸோ இப்போ அந்த யூடியூப் சேனல் மூலமாக குரு பகவானுடைய பார்வையிலேருந்து தசாபுத்தி அந்தரம் வரையும் நம்மளுடைய நேர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஜோதிடம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமை பெருமைக்குரிய விஷயம் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது காலபுருஷன் ராசிக்கு இடத்த அதிபதி மற்றும் பன்னெண்டாம் இடத்ததிபதியான குரு பகவான் காலபுருஷன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செல்கிறார் இப்போ மூன்றாம் இடத்தில் குரு பகவான் செல்வது என்பது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் எல்லா நேர்களுக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார் என்று பார்க்க போகிறோம் இந்த குரு பயிற்சியை மட்டும் எல்லாருமே வந்து அன்புடன் வரவேற்போம் எதிர்பார்த்து காத்திருப்போம் சனி பயிற்சி என்றாலே பதட்டத்தோட இருந்த மனித மனிதனுடைய மனநிலையானது அல்லது ராகவேது பயிற்சின்னா ஓரளவுக்கு ஒரு பதட்டம் இருக்கும் ஆனால் குரு பயிற்சி என்றாலே என்ன வெல்கம் பண்ணி வரவேற்கிற அளவுக்கு ஒரு செயல்பாடு இயற்கையாகவே உண்டு தான் இயற்கை சுபர் கிரகமாக குரு பகவான் அழைக்கிறோம் சரி ஓகே இப்போ இந்த குரு பகவான் இந்த வருடத்திலே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மூன்று முறை பயிற்சி ஆகிறார் மூன்று முறை பயிற்சி இருந்தால் எப்படிங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா அதாவது இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாந்தேதி அதிசாரமாக கடகராசிக்குள்ளோர் நுழைவார் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாந்தேதி அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைவார் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் அஞ்சாந்தேதி திரும்பியும் வந்து வக்ர நிலையில் என்ன பண்ணுவார் அதிசாரம் ரிவர்ஸ் ஆகி நம்முடைய மிதன ராசிக்குள்ளேயே மறுபடியும் வந்துடுவார் அது வந்து குரு வக்ரநிலைன்னு சொல்லுவோம் ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஊரில் மிதன ராசிக்குள்ளே வராரு திரும்ப கடகராசிக்குள்ள நுழைகிறாரு திரும்ப வந்து மிதன ராசிக்குள்ளே வராரு ஸோ கிட்டத்தட்ட மூன்று முறை இந்த வருடத்திலேயே குரு பகவானுடைய செயல்பாடு ஒரு வருஷம் குரு பகவான் ஒரு ராசியில் இருப்பார் அந்த ஒரு வருடத்திலேயே மூன்று முறை மாறி வருகிறார் என்று பார்க்கிறோம் ஸோ கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் வரையும் அதாவது மே மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சிறப்பு என்று சொன்னோமோ அவங்க அதுக்கடுத்து வந்து ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து டிசம்பர் வரையும் சில விஷயங்களை கவனமாக இருக்கணும் அதே போல் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சில விஷயங்களை கவனம் என்று சொல்கிறோமோ அவங்கெல்லாம் ஆகஸ்ட் பதினெஸ் பதினெட்டுக்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்களையும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் பெறப்போகிறார்கள் என்று அர்த்தம் அப்போ குரு பகவான் யாரையுமே அதிகமாக கஷ்டப்படுத்த போகிறதும் கிடையாது யாரையுமே மிகப்பெரிய கவலை உண்டாக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்ய போகிற கிடையாது என்று முழுமையாக தெரிந்து கொண்ட உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன உங்களுடைய ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி நீங்கள் முழுமையாக பார்க்கலாம் வாங்க வீடியோ கிளப்போம் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகள் ஆக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர உங்களது அனைத்து பிரச்சனைகளும் முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் புகழ் ஞானகுரு அவர்களை ராசி என்பவர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போறோம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமரப்போகிறார் அதாவது மூன்றாம் இடங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது அப்போ உங்கள் ராசியிலேருந்து மூன்றாம் இடம் மிதன ராசிக்குள்ளே குரு பகவான் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வெற்றி பெற போவீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அதற்கு முன்னாடி குருவின் பார்வை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம் குருவின் பார்வை எப்பவுமே குரு பகவான் எந்த ராசியில் உட்காந்துருக்காரோ அந்த ராசியோட செயல்பாடுகளை விட அவர் எங்கெங்கெல்லாம் பார்க்காரோ அந்தந்த ராசிகளுக்கு மிக அற்புதமான செயல்பாடுகள் உறுதியாக கிடைக்கும் என்பது ஜோதிட ரீதியான கருத்து ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மிதுன ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக துலாம் ராசியும் போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக தனுஷ் ராசியும் அதுக்கடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை மூலமாக கும்ப ராசியை பார்க்கார் இது வந்து பொதுவான ஒரு மிக முக்கியமான பார்வைகள் இந்த பார்வைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதாவது மேச ராசிக்கு எத்தனாம் இடமாக வருகிறது அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான துலாம் ராசியும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான தனுஷ் ராசியும் அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீடான கும்ப ராசியை பார்க்கார் அப்போ இங்கே என்னென்ன பாவகம் அதிகமாக இயங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் ரொம்ப அற்புதமாக இயங்க போகுது அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஒம்பதாம் இடமான பாக்கியசாம் அப்போ சூப்பராக இயங்க போகுது பதினொன்றாம் இடமும் இயங்க போது இப்போ இந்த மூணோட இயக்கமே உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் செல்வதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு என்று பார்க்கிறோம் சரி இப்போ இந்த ஏழு ஒம்பது பதினொன்று உங்கள் ராசிக்கு இயங்குவதனால உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பயிற்சி பலன்களில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் இந்த நன்மைகள் நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற செயல்பாடுகள் இதில் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் கட்டாயமாக ஒரு மாற்றம் அது நல்ல விதமான மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தடுமாற்றம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து மட்டுமே நம்ம முழுமையாக நிர்ணயம் நிர்ணயம் பண்ண முடியும் இது ஏன் நான் முதலே சொல்கிறேன்னா சில பேர் சொல்கிறாங்க கமாண்ட்ஸில் கொடுக்குறாங்க எல்லா யூடியூப் சேனலுமே வந்து பொதுவாகவே இந்த கமாண்ட்ஸ் கொடுக்குற மக்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுறேங்கிறத அது வெளிப்படையாக சொல்கிறவங்க இருக்காங்க எப்படின்னா இது வந்து பலன்கள் அல்ல இந்த பலன்களை வச்சு கிடையாது அப்படிலாம் சொல்கிறாங்க நாங்களும் என்ன சொல்ல வரோன்னா இது இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உறுதியாக கொடுக்கக்கூடிய பலன்கள் இந்த சதவீதத்தோட இங்கிலீஷ் அதிகமாகுமா குறையுமாங்கிறது உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக தசாபுதி ரீதியாக லக்ன ரீதியாக கிரகங்களுடைய சேர்க்கையின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலம் நிர்ணயம் பண்ணப்படுகின்றன என்பது தான் எங்களுடைய அதாவது ஜோதிட வீடியோ போடுற அத்தனை ஜோதிடர்கள் கோச்சார ரீதியான பலன்கள் போடுற போடுகின்ற அத்தனை விதமான ஜோதிடர்களுடைய பொதுவான கருத்து என்பது நான் எனது மூலமாகவும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் ஓகே சரி இப்போ நம்ம பலனுக்குள்ளே போயிடலாம் அதாவது இந்த குரு பயிற்சியில் மேசராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படியே நீங்கள் எந்த விஷயத்தை செய்ய நினைக்கீங்களோ அதை அப்படியே என்ன பண்ணுவீங்க செஞ்சு முடிச்சிடுவீங்க யோசிக்கவே தேவையில்ல உங்களால் முடியும் அப்படிங்கிற ஆற்றல் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பணப்பழக்கங்கள் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது ஒரு பணம் ரொட்டேஷன் பண்ணுறது கூட எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபீலிங்காகவே இருக்குது இந்த கொடுத்த இடத்துல பணம் வரல நானும் ஒரு லட்சம் கொடுத்துருக்கேன் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கேன் ஸோ ஆனால் பத்தாயிரரூவா தேவைப்படுது என்னால் பணம் ஒரு புரட்ட முடியல நானே கடன் வாங்குறேன் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்க வேண்டிய பணப் இருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு பணப்பழக்கம் உறுதியாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புண்ணிய காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக செய்வீங்க ஏதாவது பக்கத்தில் கோயில்களில் பூஜைகள் நடக்கலாம் அந்த பூஜைக்கான நீங்கள் செலவு கொடுக்கலாம் அல்லது கோவில் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான முயற்சிகள் மேசராசிக்காரங்க ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க நீங்கள் தலைவராக இருக்கீங்க இல்லை நீங்கள் தான் கோவிலோட ஒரு நிர்வாக பொறுப்பில் இருக்கீங்கன்னா உங்களுடைய முயற்சியில் அது சில தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குன்னா இந்த காலகட்டங்கள் குரு பயிற்சிக்கு அப்புறம் புண்ணிய ஸ்தலங்களுக்குரிய விஷயங்கள் அதுபோல் புண்ணிய காரியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கோவில் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் தலைமை பொறுப்பேற்று அதை சிறப்பாக முடித்து வைக்கக்கூடிய ஆற்றலும் சிறப்புகளும் உங்களுக்கு உறுதியாக இருக்க போகிறது அதே போல் ரொம்ப நாட்களாக வரன் தேடிகிட்டே இருந்து வரன் கிடைக்க மாட்டேங்கி வரன் எப்போ கிடைக்குன்னே தெரில எத்துறையும் கேட்பாங்க நம்மகிட்ட யூடியூப்பை பார்த்துட்டு ஐயா எனக்கு கல்யாணம் எப்போ முடியும் முடியுமா முடியாதா அதை சொல்லுங்கள் எனக்கும் பல பயிற்சிகள் வந்துடுச்சு என் வாழ்க்கையில் மாற்றம் இல்லை அப்படின்லாம் கேட்டவங்க நிறையா நேர்கள் இருக்காங்க ஸோ அவங்களை சொல்வது என்னென்னா இந்த குரு பயிற்சி பலன் மூலமாக திருமணத்துக்குரிய விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் இருக்கிறது ஆனால் உங்களுடைய சுயஜாதக ரீதியாக திருமணத்துக்குரிய விஷயங்களில் என்ன தசாபுத்தி காலங்கள் ஓடுதுங்கிறத நீங்கள் நல்லா செக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்கள் தசாபுத்தியும் சிறப்பாக இருந்துச்சுன்னா நம்ம சொல்கிற இந்த குரு பயிற்சி பலன் மூலமாக விரைவில் திருமணம் முடி முடிக்கக்கூடிய யோகங்கள் உறுதியாக நடைபெறும் என்று பார்க்கிறோம் அதே போல் இவ்வளவு நாட்களாக ஒவ்வொரு விஷயத்தையும் தயங்கி தயங்கி செய்யவா செய்ய வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பதட்டமும் தயக்கமும் இருந்துச்சு அப்படின்னா இனிமே அந்த தயக்கமே இல்லாமல் நீங்கள் தைரியமாக தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஆற்றலும் வேகமும் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அதே போல் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியை விட கண்ணுக்கு தெரியாத எதிரி தான் கொஞ்சம் அதிகம் ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி என்ன பண்ணுவீங்கன்னா வச்சு செஞ்சிருவீங்க நீங்கள் வந்து கோவப்பட மாட்டீங்க கோவப்பட்டால் அந்த எதிரியே தாங்க மாட்டான் அந்தளவுக்கு ஓடி போயிடுவார் ஸோ அந்த ஆற்றல் கொண்ட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கண்டுபிடித்து அதற்கான ஒரு பாதத்தை புகட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு எப்பவுமே கும்பம் வந்து பதினொன்றாம் இடம் ஆகிறோம் ஆனால் பதினொன்றாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா மேசத்துக்கு அந்தளவுக்கு ஒரு ஃபேவரான இடம் கிடையாது அந்த ஃபேவரன் இல்லாத இடத்தை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் விட்டு பாக்கியாதிபதியான உங்களுடைய ராசியின் குரு பகவான் அவர் வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக உங்களை பார்க்க அந்த பதினொன்றாம் இடத்தை பார்க்குறது உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் உண்டு ஒன்பதாம் இடங்கிறது வலிமையான இடம் அந்த இடத்தையுமே குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக பார்க்க போகிறாரு கிட்டத்தட்ட மார்ச் என்றுலேருந்து மே மாதம் வரையும் சனிபவம் அந்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுனால உங்களுக்கு சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இந்த ஒரு மூணு மாதத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம் சனிப்பயிற்சி வீடியோவில் ஆனால் அந்த குரு பார்வை மூலமாக அந்த பிரச்சனைகளுமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் மேசராசி அன்பர்கள் தகப்பனாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த வருஷத்தில் வந்தாலும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மே எண்டு வரையும் பொறுமையாக இருங்க ஸோ அப்படி பொறுமையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஆற்றல் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக அள்ளித்தரப்போகிறார் திருமண தடை விலகும் அப்படின்னு சொன்ன மாதிரி உறுதியாக திருமண தடை விலகி திருமணம் நடத்துவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டாகின்றன அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மூலமாக இவ்வளவு நாட்களாக நீ கஷ்டப்பட்டு வேலை பார்த்த கஷ்டப்பட்டு தொழில் பண்ண அற்புதமாக நான் பண்ணேன் ஆனால் எனக்கு லாபம் கிடைக்கல என் வருமானம் கூடலை அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய பார்வையின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தையும் அதே போல் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும் உருவாக்கி தருவார் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை ஸோ எந்தெந்த விஷயங்களில் குரு பகவான் உங்களுக்கு கவனங்கின்ற செயல்பாடை செயல்படுத்த போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது தேவையில்லாத செயல்பாடுகள் அதாவது அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவறாக நடக்கிறது அல்லது தன்னுடைய குடும்பத்துக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சு நடப்பது அல்லது மற்ற குடும்பத்தில் போய் தலையிட்டு அவங்க குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு பண்ணுவது ஸோ இந்த செயல்பாடுகள் யாரும் எக்கார்ந்து கொண்டு நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் நூறு சதவீதம் இந்த காலகட்டங்களை செய்துவிடக் கூடாது ஸோ அதை ப்ராப்பராக நீங்கள் எதுவுமே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமான விஷயங்களும் மிகப்பெரிய நல்ல ஆற்றற்குரிய விஷயமும் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக அள்ளித்தர போகிறாரு கடன் சுமையிலிருந்து கண்டுக்கிறாமல் கவலைப்படாமல் நீங்கள் இருக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடும் குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை ஸோ உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக செயல்பாடு தன்மைகள் எவ்வாறு இருக்குது என்பதை துல்லியமாக ஆனது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கணித்து தூர கணித்து கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் மேசராசி அன்பர்களுக்கான வழிபாடு முறைகள் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஸ்தலங்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்போ ஆரம்பத்தில் அது அல்லது ஊடகச்சும் கண்டிப்பாக குரு பயிற்சி ஸ்தலங்களுக்கு போய் சென்றுவாங்க குரு பகவான் ஸ்தலங்களான திருச்செந்தூருக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மேசராசி அன்பர்களுக்கு அற்புதமாக இருக்கும் அதே போல் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது மூலமாக மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றமான செயல்பாடுகள் நல்ல முன்னேற்றமான செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு குரு பகவான் உறுதியாக கொடுப்பார் என்று சொல்லக்கூடும் ஏற்கனவே தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து போச்சார ரீதியான பொது பலன்களே ஸோ இந்த பொது பலன்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உண்டு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் நீங்கள் நினச்சி கொண்டிருக்கும் விஷயங்கள் நீங்கள் பல நாளாக இந்த போராட்டத்திலிருந்து வெளியே வந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்குற விஷயமா இருந்தாலும் சரி இல்லை வெற்றி பெற்றுருமா அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முடிவு எடுங்க கட்டாயமாக அந்த சுய ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப்பில் ஒரு எழுபது சதவீதம் மாற்றத்தை உங்களால் உறுதியாக பெற முடியும் ஸோ சுய ஜாதகத்தில் சில விஷயங்களில் பாதிப்புகள் தசாபுத்தி அறி அடிப்படையிலேயோ இல்லை கிரகங்கள் சேர்க்கை அடிப்படையிலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்க அதற்கேற்ற வழிபாடு முறைகளை நான் சொல்லும் பட்சத்தில் அல்லது பரிகார முறைகளை சொல்லும் பட்சத்தில் நீங்கள் மனதார பின்பற்றுங்கள் உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் வரும் என்பதை நான் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நன்றி வணக்கம் கடவுள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருபத்தூர் ஞானகுரு அவர்களை